இளைஞர்களை ஒரு குறிப்பிட்ட சிந்தனை படையெடுப்பு இளைஞர்கள் மீது ஆதிக்கம் செலுத்துமோ அப்போது அந்த சமூகமே அழிவுக்குட்பட்டு செல்கிறது என்பதனை, அழிவுக்குட்படுத்த முடிகிறது என்பதனை மிகவும் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நான் அதனை மிகவும் விரிவாக இங்கே சொல்வதற்கு முற்படவில்லை, அது நீண்ட நேரத்தை எடுத்துவிடும். இந்த ரெண்டு பின்னணியின் காரணமாகவும் தான் நாங்கள் இளைஞர்களை இலக்காக கொண்டு இங்கே பேசுகின்றோம். அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் வந்தால், அது நீங்கள் ஏற்கனவே கேட்டது, ஒரு சில வார்த்தைகளில் மட்டும் நான் அதனை சொல்கின்றேன். குர்ஆன் இளைஞர்களை பற்றி நிறைய பேசியிருக்கிறது. ஏற்கனவே நீங்கள் கேட்டது போன்று, ஒமா ஆமன லி மூசா இல்லா துர்ரியத்துன் மின் கௌமி, மூசாவுடைய சமூகத்தில் இளைஞர்கள் தான் மூசாவை நம்பிக்கை கொண்டார்கள் என்று அல் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. மூசாவுடைய சமூகம் பனு இஸ்ராயில் ஏற்கனவே ஃபிரௌனுக்கு கீழால் வாழ்ந்தவர். ஃபிரௌனுடைய அடக்குமுறை, ஃபிரௌனுடைய ஃபிரௌனுக்கு கீழால் அடிமைகளாக வாழ்ந்தே பழகி போனவர்கள் அவர்கள். எங்களுக்கு தெரியும், எந்த சமூகம் ஒரு நீண்ட காலத்துக்கு அடிமைத்துவ பண்போடு வாழ்ந்து பழகி விடுகிறதோ அப்போது அநியாயம் தன் மீது இழைக்கப்பட்டாலும் கூட அவற்றை சகித்துக் கொள்கின்ற ஒரு வகையான மனப்பாங்குக்கு அவர்கள் சென்று விடுகிறார்கள். ஏறத்தாழ அவர்கள் மானசீகமாக இறந்து போகிறார்கள். அவர்களின் வீரமும் உணர்வுகளும் அனைத்தும் மரத்து போகின்றன, இறந்து விடுகின்றன. மூசாவுடைய சமூகமும் மூசா அலைஹிஸ்ஸலாம் வருகின்ற போது அப்படித்தான். மூசாவுடைய சமூகத்தில் மிக அதிகமானவர்கள் ஃபிரௌனுக்கு அடிமைப்பட்டே பழகி போனவர்கள், ஃபிரௌனுடைய அநியாயங்கள் அப்படியே சகித்துக் கொண்டவர்கள். எனவேதான் அல்லாஹ் சொன்னான், ஒமா ஆமன லி மூசா இல்லா துர்ரியத்துன் மின் கௌமி. மூசாவை ஈமான் கொண்டவர்கள் சில இளைஞர்கள் மட்டும். ஏன் அப்படி சொன்னார்? இறந்து போன சமூகத்தில் உயிரோடு இருப்பவர்கள் இளைஞர்கள் மட்டும்தான். ஒரு சமூகம் வீழ்ச்சி உற்றால் அந்த சமூகத்தை மீளெழுப்ப வேண்டுமாக இருந்தால் யாரை தொட்டு பார்க்க வேண்டும்? இளைஞர்களைத்தான் தொட்டு பார்க்க. அவர்களிடம் மட்டும்தான் ஓரளவாவது உயிர் என்ற உண்மை, என்ற மிகப்பெரிய ஒரு வரலாற்று உண்மையைத்தான் அல்லது சமூக புனரமைப்பு உண்மையைத்தான் அல்லாஹு தஆலா ஒமா ஆமன லி மூசா இல்லா துர்ரியத்துன் மின் கௌமிஹி என்று சொன்னார். ஷேக் முஹம்மதுல் கசாலி அத்தரீக்கு மின் ஹூனா என்ற புத்தகத்திலே இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய இந்த சம்பவத்தை சொல்லும்போது சொல்வார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடையவும் பனு இஸ்ரவேலர்களின் வரலாற்றை நாங்கள் படித்து பார்க்கின்ற போது, அல் குர்ஆனிலே படிக்கின்ற போது, மூசாவை அவருடைய சமூகம் ஏற்றுக்கொண்டது என்ற உண்மையை நாங்கள் கண்டாலும் கூட அவர்களில் மிக அதிகமானவர்கள் இன உணர்வோடுதான் மூசாவை ஏற்றுக்கொண்டார். பனு இஸ்ராயீல் என்ற அந்த இன உணர்வின் காரணமாகத்தான் மூசாவை ஏற்றுக்கொண்டார். அல்லாஹ்வை நம்பி, அல்லாஹ்வுடைய தூதை நம்பி, இந்த மூசா ஒரு நபியாக வந்திருக்கிறார் என்று என்பதனை நம்பி அல்ல, அவர்கள் ஏற்றுக்கொண்டது ஒரு இன ரீதியான உணர்வின் காரணமாக. ஆனால் உண்மையில் மூசாவை ஈமான் கொண்டவர்கள் இல்லா துர்ரியத்துன் மின் கௌமி, இளைஞர்கள் சிலர் தான் என்று ஷேக் முகமது அல் கசாலி அவர்கள் விளக்கம் சொல்வார். இது ஒரு விரிந்த பகுதி என்பதனால் நான் அதனோடு நிப்பாட்டி கொண்டு இந்த கருத்தை மட்டும் நாங்கள் நாங்கள் அங்கே சொல்ல விரும்புகிறோம். ஒரு சமூகம் வீழ்ச்சி அடைந்தால், ஒரு சமூகம் ஏறத்தாழ இறந்து விட்டால் அவர்களை மீள் புனரமைப்பு செய்ய வேண்டுமாக இருந்தால் இளைஞர்களிடம் மட்டும்தான் கொஞ்சமாவது உயிர், அவர்களைத்தான் மீண்டும் தட்டி எழுப்ப முடியும். எனவேதான் ஷேக் முகமது அல் கசாலி சொல்வது போன்று அல்லாஹு தாலா பனு இஸ்ரவேலர்களை நாற்பது வருஷ காலம் சினாய் பாலைவனத்திலே விட்டு வைத்தார். நாற்பது வருடத்தில் ஒரு புதிய பரம்பரை அல்லது ரெண்டு புதிய பரம்பரை, ஒரு இள இளம் பரம்பரை உருவாகி இருக்கும். அவர்களின் ஊடாகத்தான் அந்த சமூகத்தை மீள்புனரமைப்பு செய்ய முடியும் என்று அல்லாஹ் கருதியதான் அதற்கான காரணம். எனவே அந்த வகையில் தான் நாங்கள் சொல்கிறோம், ஒரு முஸ்லிம் சமூகத்தின், ஒரு சமூகத்தின், முஸ்லிம் சமூகம் மட்டுமல்ல, ஒரு சமூகத்தின் இளைஞர்கள் தான் மீள் புனரமைப்புக்கு பொருத்தமானவர்கள் என்ற உண்மையை இந்த கருத்து காட்டுகிறது. இரண்டாவது, அல்லாஹு தாலா சூரத்துல் காஃபிலே இன்னஹும் ஃபித்யத்துன் ஆமனு பிரப்பிஹிம் வஸித்னாஹும் ஹுதா என்று சொல்கிறார். நான் விரிவாக எதுவும் சொல்லவில்லை. அதிலிருந்து நாங்கள் என்ன புரிந்து கொள்கிறோம் என்றால், இளைஞர்கள் ஃபித்யத்துன் இன்னஹும் இன்னஹும் ஃபித்யத்துன் ஆமனு பிரப்பி, குகையில் போய் தங்கினார்கள், ஜாஹிலியத்துடைய சூழலிலிருந்து விலகி. இளமைதான் உலகத்தை அனுபவிக்கின்ற நல்ல வயது. இளைஞர்களைத்தான் உலக ரீதியாகவும் வழிகெடுக்க முடியும். ஏற்கனவே பேசப்பட்டது போன்று டிவியை பார்த்து, இன்டர்நெட்டை பார்த்து, வேறு வேறு பல்வ பல வகையான உலக கவர்ச்சிகள் ஊடாக மிக வேகமாக கெடுபவர்கள் இளைஞர்களாகத்தான் இருப்பார்கள். எல்லா விதமான மோசமான பழக்க வழக்கங்களை இளைஞர்களுக்கு மத்தியில் உருவாக்குவதுதான் மிகவும் இலகுவானது. ஆனால் இந்த இளைஞர்கள் அவ்வளவு சுக சுகபோகங்களை ஒதுக்கிவிட்டு எந்த விதமான வசதிகளும் அற்ற அல்லது வசதிகள் மிக குறைந்த குகையில் போய் தங்குவது என்று முடிவெடுத்தார் என்ற கருத்தை அல்லாஹ் இங்கே சொல்கிறார். இங்கு அல்லாஹ் என்ன உணர்த்த வருகிறான் என்றால், கொள்கை பற்று மிக்கவர்களாக மட்டும் இளைஞர்களை மாற்ற முடியுமாக இருந்தால் அவர்கள்தான் மிக பொருத்தமானவர்கள். இப்படியான உலகத்தையே வெறுத்து கொள்கை அர்ப்பணிப்புக்கு உட்படுவதற்கு இளைஞர்கள் தான் மிக பொருத்தமானவர்கள். அர்ப்பணிப்பும் தூய்மையும் மாற்றத்துக்குரிய பண்புகளும் கொண்டவர்கள் இளைஞர்கள். எனவே இளைஞர்கள் ஒரு கொள்கையை பிடித்தால் மிகுந்த பற்றோடு பிடிப்பார், மிகுந்த அர்ப்பணிப்போடு அதிலே ஈடுபடுவார், எல்லா விதமான தியாகங்களுக்கும் அவர்கள் தயாராக இருப்பார். அந்த உண்மையைத்தான் இந்த சூரத்துல் கஹ்ஃப் என்ற இந்த ஆயத்தினூடாக அல்லாஹ் எங்களுக்கு சொல்றான். மூன்றாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். காலு சமஅனா ஃபதன் யத்குருஹும் யுகாலு லஹு இப்ராஹிம். சூரத்துல் அன்பியாவில் அல்லாஹ் சொல்றான், காலு சமஅனா ஃபதன் யத்குருஹும் யுகாலு லஹு இப்ராஹிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சிலைகளை உடைத்து விடுகிறார்கள். யார் இந்த சிலையை உடைத்தது என்று கேட்கின்ற போது அங்கிருந்தவர்கள் சொன்னார்கள், இப்ராஹிம் என்ற ஒரு இளைஞர் இருக்கிறார், அவர்தான் இந்த சிலைகளை பற்றி பேசிக் கொண்டிருந்ததை நாங்கள் கேட்டோம், அவர்தான் இந்த சிலைகளை உடைத்திருக்க வேண்டும் என்று அவர்கள் சொல்கிறார்கள். மதிப்புக்குரிய சகோதரர்களே, ஒரு பண் சிலைக்கு போய் சிலையை உடைத்தால் என்ன நடக்கும்? இப்போது ஒரு பண் சிலைக்கு போய் சிலையை உடைத்தால் என்ன நடக்கும்? முழு இலங்கையை பற்றி எரியும். இந்த பணியைத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்தார். மிகவும் அபாயகரமான ஒரு பணியை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தயங்காமல் செய்தார். என்ன அபாயகரமான பணி? என்னுடைய உயிரே போகும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு நன்கு தெரியும். அதுதான் உண்மையில் நிகழ்வு. உயிரை சும்மா கொள்ளவில்லை அவர். ஒரு பெரிய நெருப்பு கிடங்கை போட்டு அதிலே இப்ராஹிமை தூக்கி வீசினார். அல்லாஹ் இங்கே என்ன சொல்ல வருகிறார் என்றால், துணிகரமான செயல்களை, உயிரே போகின்ற செயல்களாக இருந்தாலும் துணிவோடு இறங்குகின்ற வயது இந்த இளமை. மற்ற எல்லா வயதும் லாப நஷ்ட கணக்கு பார்க்கும், இதனால் என்ன விளைவு வரும் என்று பார்க்கும். ஆனால் இளமை அப்படி பார்க்கும். கொள்கைக்காக உயிரே போவதாக இருந்தாலும் எந்த துணிகரமான செயல்களை செய்வதற்கும் இளமைதான் பொருத்தமானவை. புரட்சிக்கு தேவை இள அல்லது புரட்சிக்கு தேவை துணிகரமான செயல். அளவுக்கு மீறிய நிதானம் எதனையும் செய்யப்படாது. புரட்சியின் பல்வேறு கட்டங்களில் துணிகரமான முடிவுகளுக்கு வந்தாக வேண்டி வரும். அந்த முடிவுகளை விட்டு பின்வாங்கினால் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை புரட்சியை செய்ய முடியாது. நிதானம் தேவை, ஆய்வு தேவை, கண்டிப்பாக தேவை. ஆனால் எல்லா இடங்களிலும் ஆய்வும் நிதானமும் மட்டும் வேலை செய்யாது. துணிகரமான முடிவுகள் எடுக்க வேண்டியது புரட்சியின் போது கண்டிப்பாக தேவை. அதற்கு பொருத்தமானவன் இளைஞன். இந்த உண்மையைத்தான் அல்லாஹ் தாலா இந்த வசனத்தினூடாக சொல்லுகிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்படியான வேலைகளை செய்துதான் பிறகு ஒரு முதிர்ச்சியான நிலைக்கு வந்ததன் பிறகு இந்த சமூகத்தை பற்றி வேறொரு முடிவுக்கு வந்தார். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இந்த மூன்று அல் குர்ஆன் சொல்கின்ற இந்த மூன்று சம்பவங்களும் இளைஞர்களை பற்றிய இந்த மூன்று முக்கியமான உண்மைகளை சொல்கிறது. இந்த பின்னணியில் தான் நாங்கள் இளைஞர்களை இலக்காக கொண்டு இங்கே பேசுகின்றோம். இஸ்லாமிய வரலாற்றிலும் இளைஞர்கள் மிக முக்கியமான இடத்தை வகித்தார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். அர்க்கம் இப்னு இப்னு அபில் அர்க்கம் என்ற சஹாபிக்கு பதினாறு வயது. அவர்கள் தாருல் அர்க்கம் என்ற ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது கூடி பேசிய அந்த இடத்தை கொடுக்கின்ற போது அவருக்கு வயது பதினாறு. பனூ மஹ்சூம் என்ற கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் அர்க்கம் இப்னு அபில் அர்க்கம் என்ற சஹாபி. பனூ மஹ்சூம் கோத்திரம்தான் ரசூலுல்லாஹ்வுக்கு மிக பயங்கரமான எதிரிகளை கொண்ட கோத்திரம். அபூ ஜஹலும் பனூ மஹ்சூம் என்ற கோத்திரத்தை சேர்ந்த அந்த கோத்திரத்து இளைஞர் தான் தன்னுடைய வீட்டை கொடுத்தார். தன்னுடைய கோத்திரத்துக்கு தெரிந்தால் தன்னை துண்டு துண்டாக வெட்டுவார்கள் என்று தெரிந்து கூட துணிந்த வீட்டை கொடுத்தவர்கள் அர்க்கம் இப்னு அபில் அர்க்கம் என்ற அந்த சஹாபி. ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத் போகிறார். வீட்டிலே தன்னுடைய படுக்கையில் படுப்பதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைக்கிறார். அதற்கு பதில் சொல்லி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுக்கையில் படுக்கிறார். என்ன படுக்கையாக இருக்கும்? கண்டிப்பாக அது மரண படுக்கையாக இருக்கக்கூடும். இருந்து விடுவதற்கு நல்ல சந்தர்ப்பம் இருந்தது. அந்த மரணத்தையும் பொருட்படுத்தாமல் படுத்தவர்கள் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இஸ்லாமிய வரலாற்றிலே மிகவும் முக்கியமான ஒரு நிகழ்ச்சி தான் ரோம சாம்ராஜ்யத்தின் அல்லது கீழே சோமராம்ஜா ரோம சாம்ராஜ்யத்தின் தலைநகரம் கொன்ஸ்டாந்தினோபிள் கைப்பற்றப்பட்டது. கொன்ஸ்டாந்தினோபிள் கீழே ரோம சாம்ராஜ்யத்தின் தலைநகரம். அந்த தலைநகரம் கைப்பற்றப்படும் என்று ஏற்கனவே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருந்தார். அந்த தலைநகரத்தை கைப்பற்றியவர்கள் முஹம்மதுல் ஃபாத்திஹ் என்ற உஸ்மானிய உஸ்மானிய சாம்ராஜ்யத்தின் மன்னர். அப்படி கைப்பற்றும் போது அந்த மன்னருக்கு வயது இருபத்தி நாலு மட்டும். இருபத்தி நாலு வயதில் தான் அந்த பெரும் காரியத்தை முஹம்மது ஃபாத்திஹ் அவர்கள் சாதித்தார். நாங்கள் நவீன காலத்துக்கு வந்தார் நவீன காலத்துக்கு வந்தார் நவீன காலத்தில் அல் இஹ்வானுல் முஸ்லிமூன் என்ற மிகச் செல்வாக்கு பெற்ற இஸ்லாமிய இயக்கத்தை அல்லது இஸ்லாமிய எழுச்சியின் ஆரம்ப கருத்தாவாக இருந்த இஸ்லாமிய இயக்கத்தை தோற்றுவித்த இமாம் ஹசனுல் பன்னா உலகத்தில் வாழ்ந்ததே நாற்பத்தி மூன்று வருடங்கள் மட்டும். நாற்பத்தி மூன்று வருடங்கள் மட்டும்தான் உலகத்தில் வாழ்ந்தார். அவர்கள் அந்த இயக்கத்தை ஆரம்பிக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாவது ஆண்டு ஆரம்பிக்கும் போது அவர்களுக்கு வயது இருபத்தைந்து மட்டும். ஒரு மிக பாரிய பெரும் இயக்கத்தை இருபத்தைந்து வயது இளைஞன்.